ஓம் சாந்தி. 25/7/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, குட்டிக்கர்ண விளையாட்டை நினைவு செய்யுங்கள். இந்த விளையாட்டில் முழு சக்கரத்தின், அதாவது பிரம்மா மற்றும் பிராமணர்களின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. கேள்வி: சங்கம யுகத்தில் பாபாவிடமிருந்து அனைத்து குழந்தைகளுக்கும் என்ன ஆஸ்தி கிடைக்கிறது? பதில்: ஈஸ்வரிய புத்தியினுடைய ஆஸ்தி. ஈஸ்வரனுக்குள் என்ன குணம் இருக்கிறதோ அதை நமக்கு ஆஸ்தியாக கொடுக்கின்றார். நம்முடைய புத்தி வைரத்தை போல தங்கமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. இப்போது நான் பிராமணராகி பாபாவிடமிருந்து மிகப்பெரிய பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அனைத்து குணங்களாலும் நம்முடைய பையை நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். ஓம் சாந்தி. இன்று சத்குருவார், வியாழக்கிழமை, பிரகஸ்பதி பார் ஆகும். நாட்களில் கூட சில நாட்கள் உத்தமமான நாட்களாக இருக்கிறது. பிரகஸ்பதியின் நாளை உயர்ந்ததாக சொல்கின்றனர் அல்லவா? பிரகஸ்பதி அதாவது விருட்சபதி நாளில் பள்ளி அல்லது கல்லூரிக்கு செல்கின்றார்கள். இந்த மனித படைப்பு என்ற மரத்தினுடைய விதை ரூபம் தந்தையாவார் மற்றும் அவர் அகாலமூர்த்தி ஆவார் என்று குழந்தைகளாகிய உங்களுக்கு நன்றாக தெரியும். புருவ மத்தியில் அகாலமூர்த்தி ஆத்மா அமர்ந்திருக்கிறது. இதை நட்சத்திரம் என்றும் சொல்லப்படுகிறது. விருட்சபதி விதை ரூபமான தந்தையை ஞானக்கடல் என்று சொல்கின்றனர். ஆக அவர் கண்டிப்பாக வரவேண்டியிருக்கும். முதன் முதலில் பிராமணர்கள் வேண்டும், அதாவது பிரஜாபிதா பிரம்மாவின் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். ஆக கண்டிப்பாக அம்மாவும் வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் நல்ல முறையில் புரிய வைக்கின்றேன். இது குட்டிக்கர்ண விளையாட்டு விளையாடுவது போலாகும். அதனுடைய அர்த்தத்தை கூட புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது பிராமணர்களாகிய மிகப்பெரிய பொக்கிஷத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம், பையை நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். ஞானக்கடல் என்று சங்கரரை சொல்ல முடியாது. மேலும் சத்தியுகத்தில் நீங்கள் மிகவும் தூய்மையானவர்களாக சுகமானவர்களாக இருந்தீர்கள். ஒருபோதும் என்னை அழைக்கவில்லை. உங்களை சுகமானவர்களாக ஆக்கி பிறகு நான் வானப்பிரஸ்தா நிலையில் சென்று விடுகின்றேன் என்று பாபாவே சொல்கிறார். அங்கே என்னுடைய அவசியமே இல்லை உங்களுக்கு. ஞானமும் சங்கம யுகத்தில் தான் கிடைக்கிறது. இதன் மூலம் நீங்கள் 21 பிறவிகளுக்கான பலனடைகின்றீர்கள். வரிசை கிரமமான தேர்ச்சி அடைகின்றார்கள், தோல்வி கூட அடைகின்றார்கள். உங்களுடைய இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ரதத்தில் பாபா அமர்ந்திருக்கிறாரோ அவர் வெற்றி அடைகின்றார் என்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள்.
பிறகு நெருக்கமான குழந்தைகள் கூட வெற்றி அடைந்து விடுகிறார்கள். குமாரக்கா தாதி, அதாவது பிரகாஷ்மணி தாதி, இன்னும் பலர் கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள். உங்கள் மீது இப்போது பிரகஸ்பதி தசை இருக்கிறது. பாரதத்தின் மீதுதான் அந்த தசை, திசை என்று சொல்லலாம். திசை என்றால் பார்வை, ராகு தசை என்று கூட சொல்றாங்க. இப்போது உங்கள் மேல் இருக்கிறது, அதனை பிரகஸ்பதி தசையாக மாற்ற வந்திருக்கின்றார். மேலும் உங்களுடையது அமைதியாகும். பாபாவை நினைவு செய்வதன் மூலம் அனைத்து நோய்களும் முடிந்து போய்விடும். நோயற்றவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். சத்தியுகத்தில் சதா ஆரோக்கியமாக இருந்தார்கள் என்று நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். இந்த 84 பிறவி சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. வரதானம்: பலமற்றதிலிருந்து பலவானாகி அசம்பவத்தை சம்பவமாக்கும் தைரியமான ஆத்மா ஆவீர்களாக. ஸ்லோகன்: விரதம் இருப்பது என்றால் உறுதியான எண்ணத்தில் இருப்பது. உண்மையான பக்தன் விரதத்தை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பிரகஸ்பதி திசையை பற்றி தந்தை மிக அழகாக கூறுகிறார். அதாவது உங்கள் மீது இப்போது பிரகஸ்பதி தசை, தசா என்றும் சொல்லலாம், திசை என்றும் சொல்லலாம். பாரதத்தின் மீதுதான் திசை பார்வையே ஏற்படுகிறது. இப்போது ராகு திசையாக இருக்கிறது. பாபா விருட்சபதி வரும்போது கண்டிப்பாக பாரதத்தில் பிரகஸ்பதி திசை ஏற்படும். இதில் அனைத்தும் வந்து விடுகிறது. நமக்கு நோயற்ற உடல் கிடைக்கிறது என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்கள். அங்கே மரணத்தின் பெயர் கூட இருக்காது. அது அமரலோகம் அல்லவா? இன்னார் இறந்து விட்டார் என்று கூட சொல்ல மாட்டார்கள். மரணம் என்ற பெயரே கிடையாது. ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்கின்றார்கள். சரீரம் எடுப்பது மற்றும் விடுவதில் மகிழ்ச்சிதான் இருக்கும். மறைந்தார் என்ற விஷயமே கிடையாது. உங்கள் மீது இப்போது பிரகஸ்பதி திசை இருக்கிறது. அனைவர் மீதும் பிரகஸ்பதி திசை ஏற்பட முடியாது. பள்ளியில் கூட சிலர் தேர்ச்சி அடைகிறார்கள், சிலர் தேர்ச்சி அடைவதில்லை. இது கூட பள்ளிக்கூடமாகும். நாங்கள் ராஜயோகம் கற்கின்றோம் என்று நீங்கள் சொல்வீர்கள். சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் யார்? எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை. ஆக எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இதில் வேறு எந்த விஷயமும் கிடையாது. தூய்மைதான் முக்கியமான விஷயமாகும். குழந்தைகளே, தேகத்தின் கூடவே அனைத்து சம்பந்தங்களையும் விட்டு என் ஒருவனையே நினைவு செய்யுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது கீதையின் வார்த்தையாகும்.
இந்த கீதையின் பாகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலும் கூட மனிதர்கள் அப்படி இப்படி மாற்றி எழுதிவிட்டார்கள். மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கிறது. இது எவ்வளவு சகஜமான விஷயமாகும். ஆகவே உங்களுக்கு இப்பொழுது பிரகஸ்பதி தசை கிடைத்திருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா குட்டிக்கர்ண விளையாட்டை பற்றி உதாரணத்திற்கு எடுத்து கூறுகின்றார். அந்த குட்டிக்கர்ண விளையாட்டு என்பதை தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்க. எடுத்த உடனே சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, குட்டிக்கர்ண விளையாட்டை நினைவு செய்யுங்கள். இந்த விளையாட்டில் முழு சக்கரத்தின் பிரம்மா மற்றும் பிராமணர்களின் ரகசியம் அடங்கியுள்ளது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் அரைக்கல்பமாக பொய்யான கதைகளை கேட்டுக்கொண்டே வந்தீர்கள். இப்போது உண்மையான கதையை பாபாவிடம் இருந்து கேட்கிறீர்கள். ஆக அப்படிப்பட்ட பாபாவை நினைவு செய்ய வேண்டும். கவனத்துடன் பாபா சொல்வதை கேட்க வேண்டும். நாம் தான் என்பதன் அர்த்தத்தையும் புரிய வைக்க வேண்டும். ஆத்மாதான் பரமாத்மா என்று மனிதர்கள் சொல்லிவிடுகிறார்கள். இந்த 84 பிறவிகளின் கதையை யாரும் சொல்ல முடியாது. தந்தை நாய் பூனை அனைத்திலும் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய நிந்தனை! இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. யார் மீதும் குற்றம் சொல்வதற்கில்லை. நாடகமே அப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. உங்களை யார் ஞானத்தின் மூலம் தேவதையாக மாற்றுகின்றாரோ அவரையே நீங்கள் நிந்தனை செய்ய ஆரம்பித்து விடுகிறீர்கள். நீங்கள் அப்படிப்பட்ட குட்டிக்கர்ண விளையாட்டு விளையாடுகின்றீர்கள். இந்த நாடகம் கூட உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிறகு நான் வந்து உங்களுக்கு உபகாரம் செய்கின்றேன். உங்கள் மீது கூட தவறில்லை. இது விளையாட்டு என்று தெரிந்து கொள்கின்றேன். உங்களுக்கு கதைகளை புரிய வைக்கிறேன். இவை உண்மையிலும் உண்மையான கதைகளாகும். இதன் மூலம் நீங்கள் தேவதைகளாக ஆகின்றீர்கள். பக்தி மார்க்கத்தில் நிறைய கதைகளை உருவாக்கி விட்டார்கள். ஆனால் கூட இப்பொழுது தந்தை நல்ல விலை மதிக்க முடியாத ஞான ரத்தினங்கள் போன்ற கருத்துக்களை தருகிறார். இதன் மூலம் நீங்கள் புதிய உலகத்தின் எஜமானர் ஆகின்றீர்கள். இங்கே ஒவ்வொரு நாளும் புதியதாக இருக்கும். வைர வைடூரியங்கள் போன்ற அனைத்தும் புதியதாக இருக்கும். மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு குட்டிக்கர்ண விளையாட்டை இப்போது நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார்.
ஆகவே பாபா சொல்ற உண்மையான வழியை பாருங்கள். மேலும் இந்த குட்டிக்கர்ண விளையாட்டு, நீங்கள் பிராமணனாகி இருக்கின்றீர்கள். இந்த விஷயங்களை நீங்கள் மறந்து விடுகின்றீர்கள். குட்டிக்கர்ண விளையாட்டு நினைவில் இருந்தால் இந்த ஞானம் முழுவதும் நினைவில் வந்துவிடும். ஆகவே இப்படிப்பட்ட பாபாவை நினைவு செய்து இரவில் தூங்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி.
புவி மீது நம் தேசம் பொன்னுலகாயினி ஒளி வீசும், பூமிக்கே நம் தேசம் முன்னின்று இனி வழி கூறும் கனவல்ல, கனவல்ல, இது கனவல்ல, கனவல்ல. புவி மீது நம் தேசம் பொன்னுலகாயினி ஒளி வீசும், பூமிக்கே நம் தேசம் முன்னின்று இனி வழி கூறும்.
நாம் அள்ளி தின்ற பிறந்த மண்ணை, நடை பழகி வளர்த்த சொந்த மண்ணை, உன்னுலகாய் உருமாற்ற பூமி வந்த கடவுளிடம் வாங்கி வந்த வரைபடத்தில் பயணிப்போம் வாருங்கள்.
அஹிம்சை என்ற கரம் கோர்த்தோம், அந்நிய ஆதிக்கம் முடிந்தது. பொன்யுகம் படைக்க கரம் கோர்ப்போம், யாரினி நம்மை தடுப்பது? தேசம் நம் தேசம், தேசம் நம் தேசம், புவி மீது நம் தேசம் பொன்னுலகாயினி ஒளி வீசும், பூமிக்கே நம் தேசம் முன்னின்று இனி வழி கூறும் கனவல்ல, கனவல்ல, இது கனவல்ல, கனவல்ல.
நம் தென்குமரி அவள் திருவடியாய், வட இமயம் அவள் திருமுகமாய், இங்கு தவமிருக்கும் பாரத தாய் வேண்டும் வரமிறைவனிடம் மீண்டும் எந்தன் பிள்ளையெல்லாம் சொர்க்கம் எனும் சுகம் பெறட்டும்.
அன்னை தாய் அவள் வரத்தினில் அகிலம் முழுவதும் சுகத்தினில், மண்ணை பிரித்தாலும் தொல்லைகள் இனி இருக்க போவதில்லை எல்லைகள். விடை கொடு நீ விடை கொடு, விழித்தெழு நீ விழித்தெழு. புவி மீது நம் தேசம் பொன்னுலகாயினி ஒளி வீசும், பூமிக்கே நம் தேசம் முன்னின்று இனி வழி கூறும். கனவல்ல கனவல்ல கனவல்ல, புவி மீது நம் தேசம் பொன்னுலகாயினி ஒளி வீசும், பூமிக்கே நம் தேசம் முன்னின்று இனி வழி கூறும்.